രണ്ട് രണ്ട് രണ്ടായിരത്തി ഇരുപത്തഞ്ച് സീരിയൽ നമ്പരായ എ കെ അറുന്നൂറ്റി എൺപത്തി ഏഴ് കേരള സർക്കാർ നറുക്കെടുക്കുവാൻ പോകുന്ന അക്ഷയ ഭാഗ്യക്കുറിയുടെ സാധ്യതാ നമ്പറുകളാണ് ഈ വീഡിയോയിൽ പറയുവാൻ പോകുന്നത് രണ്ട് എട്ട് അഞ്ച് ആറ് മൂന്ന് ഒമ്പത് ആറ് ഏഴ് നാല് പൂജ്യം ഏഴ് എട്ട് അഞ്ച് ഒന്ന് എട്ട് ഒമ്പത് ആറ് രണ്ട് ഒമ്പത് പൂജ്യം ഏഴ് മൂന്ന് പൂജ്യം ഒന്ന് എട്ട് നാല് ഒന്ന് രണ്ട് ഒമ്പത് അഞ്ച് ഒമ്പത് രണ്ട് ആറ് നാല് பூஜ்ஜியம் மூணு ஏழு அஞ்சு ஒன்று நாலு எட்டு ஆறு ரெண்டு அஞ்சு ஒன்பது ஏழு மூணு ஆறு பூஜ்ஜியம் எட்டு நாலு ஏழு ஒன்று ஒன்பது அஞ்சு எட்டு ரெண்டு பூஜ்ஜியம் ஆறு ஒன்பது மூணு ஒன்று ஏழு பூஜ்ஜியம் நாலு ரெண்டு பூஜ்ஜியம் ஆறு நாலு அஞ்சு ஒன்று ஏழு அஞ்சு ஆறு ரெண்டு எட்டு ஆறு ஏழு மூணு ஒன்பது ஏழு எட்டு நாலு பூஜ்ஜியம் எட்டு ஒன்பது அஞ்சு ஒன்று ஒன்பது பூஜ்ஜியம் ஆறு ரெண்டு பூஜ்ஜியம் ஒன்று ஏழு மூணு ஒன்று ரெண்டு எட்டு நாலு ரெண்டு மூணு ஒன்பது ஏழு அஞ்சு ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு ஆறு பூஜ்ஜியம் ஒன்று ஒன்பது ஏழு ஒன்று ரெண்டு பூஜியம் எட்டு ரெண்டு மூணு ஒன்று ஒன்பது மூணு நாலு ரெண்டு பூஜ்ஜியம் நாலு அஞ்சு மூணு ஒன்று அஞ்சு ஆறு நாலு ரெண்டு ஆறு ஏழு அஞ்சு மூணு ஏழு ஆறு ரெண்டு ஒன்று ஒன்பது ஏழு மூணு ரெண்டு பூஜ்ஜியம் எட்டு நாலு மூணு ஒன்று ஒன்பது அஞ்சு நாலு ரெண்டு ஆறு മൂന്ന് ആറ് രണ്ട് ഒന്ന് നാല് ഏഴ് മൂന്ന് രണ്ട് അഞ്ച് എട്ട് നാല് മൂന്ന് ആറ് ഒമ്പത് അഞ്ച് നാല് ഏഴ് പൂജ്യം ആറ് அஞ்சு எட்டு ஒன்று ஏழு ஆறு ஒன்பது ரெண்டு எட்டு ஏழு பூஜ்ஜியம் மூணு ஒன்பது எட்டு ஒன்று நாலு பூஜ்ஜியம் எட்டு ஏழு அஞ்சு ஒன்பது ஒன்பது எட்டு ஆறு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்பது ஏழு ஒன்று ஒன்று பூஜ்ஜியம் எட்டு ரெண்டு ரெண்டு ஒன்று மூணு மூணு ரெண்டு பூஜ்ஜியம் நாலு நாலு மூணு ஒன்று அஞ்சு அஞ்சு நாலு ரெண்டு ஆறு ஆறு அஞ்சு மூணு ஏழு ஏழு ஒன்பது ஒன்று ரெண்டு எட்டு பூஜ்ஜியம் ரெண்டு மூணு ஒன்பது ஒன்று மூணு நாலு பூஜ்ஜியம் ரெண்டு நாலு அஞ்சு ஒன்று மூணு அஞ்சு ஆறு ரெண்டு நாலு ஆறு ஏழு மூணு அஞ்சு ஏழு எட்டு நாலு ஆறு எட்டு ஒன்பது அஞ்சு ஏழு ஒன்பது பூஜ்ஜியம் எ அஞ்சு எட்டு ஏழு ஒன்பது ஆறு ஒன்பது எட்டு பூஜ்ஜியம் ஏழு பூஜ்ஜியம் ஒன்பது ஒன்று எட்டு ஒன்று பூஜ்ஜியம் ரெண்டு ஒன்பது ரெண்டு ஒன்று மூணு பூஜ்ஜியம் மூணு ரெண்டு நாலு ஒன்று நாலு மூணு அஞ்சு ரெண்டு அஞ்சு நாலு ஆறு ഇതുപോലെയുള്ള സാധ്യത നമ്പറുകൾക്കായി ഞങ്ങളുടെ ചാനൽ സബ്സ്ക്രൈബ് ചെയ്ത് സപ്പോർട്ട് ചെയ്യുക താങ്ക്